வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், குரு வாழ்க, குருவே துணை. உலகெங்கிலும் உள்ள டிவைன் ஜோதிட நேயர்களுக்கும் உலகெங்கிலும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கும் கோடான கோடி நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறேன். இப்போ நம்ம அடுத்ததாக இந்த Sanipeyarchi பலன்களை பற்றி அடுத்ததாக யாருக்கு பேச போகிறோம்னா துளாராசிக்காரவங்களுக்கு. துளாராசி இயற்கையிலேயே பிஸ்னஸ் மைண்டோட உள்ள ராசி. இந்த துளாராசி இந்த வருட ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வாக்கிய பஞ்சாங்கப்படி மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பயிற்சி ஆகுது. இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த மூணு வருஷத்துக்கு ரெண்டரை வருஷத்துக்கு வந்து மீண்டும் நன்மை அடைய போகிற ராசியில் துலா ராசி. ஏற்கனவே அவங்க வர்ற போன வருஷம் மார்ச்லேருந்தே கொஞ்சம் ரிலீஃப் ஆகி வந்துட்டாங்க. பத்து வருஷமாக கடகராசியும் துலா ராசியும் பல பிரச்சனைகளை சந்திச்சு இப்போ தான் போன வருஷம் மார்ச்லேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகி, ஏன்னா அந்த வாக்கிய திருக்கணித ரீதியாக அந்த இருபத்தொம்பதாம் தேதி அதிசாரம் பயிற்சி வாங்கினதையுமே அவங்க கொஞ்சம் ரிலீஃப் ஆகி துளாராசிக்காரவங்க மன மிகப்பெரிய மன உளைச்சல்லேருந்து மிகப்பெரிய மன எரிச்சல்லேருந்து எல்லாம் ரிலீஃப் ஆகி வந்துட்டாங்க. இப்போ இதுக்கு மேலே இன்னும் ரிலீஃப் ஆக தான் போகிறாங்க. ஏன்னா துளாராசிக்கு இது வரைக்கும் அஞ்சில் இருந்த சனி ஆறுக்கு போகுது. ஆறில் சனி இருந்தால் எதுலையும் எல்லா இடத்துலையும் வெற்றி அப்படின்னு பேர். அதே மாதிரி துளாராசிக்காரவங்களுக்கு வந்து இப்போ சனி வந்து ஒம்போதில் இருக்குது. இந்த ராசி வந்து இப்போ ஒரு வருஷமாக அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்குது. இந்த வருஷமே அவங்களுக்கு நல்ல வருஷம்தான். அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழும் நல்ல வருஷம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓகே ஃபுல்லாகவே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறுமே நல்ல வருஷம் தான், ரிலீஃப் ஆகிட்டாங்க. போன வருஷம் அந்த ரெண்டாயிரத்தி எப்போ குரு மிதுனத்துக்கு வந்ததோ அப்போலேருந்து அவங்க ரிலீஃப் ஆகிட்டாங்க. ப்ளஸ் இப்போ சனியும் மூமெண்ட்டு, திருக்கணித ரீதியாக சனியும் மூமெண்ட் ஆகிடுச்சு. ப்ளஸ்ஸு அது நம்ம வந்து கணக்கில் சேர்க்கல. பட் இது வாக்கியப்படி திருநள்ளாறு கோயில், குச்சனூர் கோயில், இந்த மாதிரி பயிற்சி எல்லா சிவாலயங்களும் பயிற்சி வந்து வாக்கியப்படி ஆகுது. இன்னமும் நல்லா இருக்க போகிறாங்க. அரசியல் துறையில் உள்ளவங்க, சினிமா துறையில் உள்ளவங்க, துளாராசிக்காரவங்க ஜொலிக்க போகிறாங்க. பதவி கூட அவங்களுக்கு பதவி கூட பதவி ஆள்றவங்க கூட துளாராசியாக கூட இருக்கலாம். யாராவது ஒருத்தவங்க பதவி போய் அடையணும் அப்படின்னு சொன்னால் துளாராசியாக கூட இருக்கலாம் அரசியலில் உள்ளவங்க. அதே மாதிரி வந்து ஒருத்தவங்க பேரு புகழ் பதவி பட்டம் எல்லாம் அடையணும், கலைத்துறையில் அடையணும் அப்படின்னா இந்த துளாராசிக்காரவங்க. பிஸ்னஸில் கொடி கட்டி பறக்கிறவங்களும் இந்த துளாராசிக்காரவங்க தான். எல்லா ஒரு விஷயத்துலையும் ஷார்ப் மைண்டோட செய்வாங்க. இதில் துளாராசி சித்திர நட்சத்திரம், துளாராசி சுவாதி நட்சத்திரம், துளாராசி விசாக நட்சத்திரம் இருக்குது. இந்த துளாராசி சித்திர நட்சத்திரக்காரவங்க அறத்தோட வாழ்வாங்க, ஆன்மீக கட்டுப்பாட்டுக்கு, அதாவது பெரியவங்களை மதித்து வாழ்வாங்க. ரெண்டாவது தாய் மேலே பாசம் கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும் துளாராசி சித்திர நட்சத்திரக்காரவங்களுக்கு. சகோதரர் மேலே கொஞ்சம் குறைவாக இருக்கும். இவங்கெல்லாம் அனுசரித்து வாழ்றது ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது துளாராசி சுவாதி நட்சத்திரம் மகாலட்சுமி யோகம். அந்த சுவாதி நட்சத்திரங்கிறது மகாலட்சுமி தாங்கிறேன். அந்த சுவாதி நட்சத்திரம் அதில் இருக்கிறது வந்து மிகப்பெரிய புண்ணியமான விஷயம்.
இடமாற்றம், பொருள் மாற்றம், அதே மாதிரி வந்து துளாராசிகளுக்கு பதவி உயர்வு, பட்ட உயர்வு. ஏற்கனவே நான் இதில் இருக்கேன் சார், பதவியில் இருக்கேன், இதில் நல்ல பேர், நல்ல நேமு, நல்ல மதிப்பு, உங்கள் பேச்சுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கறது எல்லாமே இந்த வருடங்கள் நல்லா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முக்கியமான வருடங்கள். இந்த துளாராசி சுவாதி நட்சத்திரம் ஒரு முக்கியமான நட்சத்திரம். அடுத்து துளாராசி விசாக நட்சத்திரம் இருக்குது. இது முருகனுடைய நட்சத்திரம். விசாகம் வந்து புலி, அந்த நட்சத்திரம் என்ன? புலி. புலி பதுங்குனா பாயின்னு அர்த்தங்கிறேன். அந்த மாதிரி அவங்க வந்து பார்த்தா சைலண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வேலைகள் எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேலைகள்லாம் செய்வாங்க. துளாராசி விசாக நட்சத்திரம் பார்க்க ஆள் பார்த்தா பித்துக்குழி நோஞ்சா மாதிரி இருப்பாங்க. ஆள் ஆளை பார்த்தா சைலண்டாக இருப்பாங்க. ஆமாம், அதனால வந்து அது பார்க்க பார்க்க எல்லா வேலையும் நடக்குங்கிறேன். ஸோ இவங்க வந்து துளாராசிக்காரவங்க வந்து வாழ்க்கையில வெற்றி அடையவும் நல்ல வசதி வாய்ப்போட வாழவும் இந்த வருடங்கள் Sanipeyarchi ரொம்ப முக்கியமான வருடங்கள். எந்த வித தொந்தரவும் இல்லை. அடுத்தது குரு பயிற்சி பத்துக்கு போகுது. அதுக்கு அடுத்தது ராகு கேது இவங்களுக்கு வந்து பதினொன்னுல இருக்கு. மிகப்பெரிய மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடியது, அரசியலில் வெற்றி அடையக்கூடியது, பிஸ்னஸில் வெற்றி அடையக்கூடியதெல்லாம் இந்த வருஷம் ரொம்ப முக்கியம் முக்கியமான நேரம் ராசிகள். இந்த இவங்க வந்து துலா ராசி சித்திர நட்சத்திரக்காரவங்க போக வேண்டிய ஆலயம் வந்து யமதர்ம ராஜா, அதாவது யமன் வழிபட்ட ஸ்தலம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த ஊருக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வரணும். அந்த ஊர் எந்த ஊர் அப்படின்னு சொன்னா துலா ராசி வழிபட வேண்டிய ஸ்தலம் திருவாடனை அப்படின்னு பேரு. அதுக்கு பேர் குபேர சனின்னு பேரு. துளாராசிக்காரவங்க போக வேண்டிய ஆலயம் பொதுவாக மூணு துளாராசிக்காரவங்கள பிறந்தவங்க மூணு பேருமே போக வேண்டிய ஆலயம் துளாராசி சித்திரை, துலாம் சுவாதி, துலாம் விசாகம். இந்த மூணு பேருமே திருவாடனை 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 ஆதி ரத்னபுரீஸ்வரர்னு பேரு. ஆதி ஆதி ரத்னபுரீஸ்வரர்னு பேரு. இதுக்கு பேர் அங்கே குபேர சனியாக உட்கார்ந்துருக்காரு சனி பகவான். இவங்க ஏற்கனவே இவங்க துளாராசியில பிறந்தவங்க சனி உச்சம், அந்த வீட்டில தான் சனி உச்சமாகறாரு. இந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டீங்கன்னா இந்த வருஷம் இன்னும் அபார வெற்றி, அபார வளர்ச்சி, அபார யோகம் உண்டு பண்ணும். துளாராசியை பத்தி நீங்க பயப்பட வேண்டியதில்லை. பல பிரச்சனைகள்லேருந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு, அதாவது கொரோனாவுக்கு முன்னாலன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு வரைக்கும் அவங்க ஒரு தடவை எட்டு வருஷம் ஒன்பது வருஷமா பெரிய நிறைய பிளாக்ல இருந்தாங்க. இப்போ எல்லாம் ரிலீஃப் ஆயிட்டாங்க துளாராசிக்காரவங்க. பேர் புகழ்லாம் உங்களுக்கு மறைஞ்சிருந்தது, இப்போ எல்லாம் ரிலீஃப் ஆயிட்டாங்க. துளாராசி இந்த வருஷம் ஜொலிக்க போற ராசி. ரிஷபம், மிதுனம், துலாம் முக்கியமாக ஜொலிக்கக்கூடிய ராசியில ரிஷபம், மிதுனம், துலாம். துலாம் வந்து ரொம்ப முக்கியமான ராசி. அதனால வந்து பயப்பட வேண்டாம். துளாராசிக்காரவங்க இந்த வருஷம் எல்லா விதத்துலையும் ஆளுமை, பண்பு, போற்றும், பெரிய இடத்து பெரிய இடத்து பழக்க வழக்கம், பெரிய இடத்து நன்மைகள் எல்லாமே கிடைக்கும். அதனால வந்து உலகெங்கிலும் வாழும் டிவைன் ஜோதிட நேயர்களுக்கு இந்த இந்த வருடம் Sanipeyarchi வந்து முக்கியமான நாள். இந்த சித்திரை நட்சத்திரக்காரவங்க பக்கத்துல இருக்கிற குருஸ்தலம் தட்சிணாமூர்த்தி இல்லாட்டி குருஸ்தலம் சென்று சாமி கும்பிட்டு கும்பிட்டுட்டு வரணும். உங்க ஊர்ல எங்க இருக்கோ தட்சிணாமூர்த்தி இல்லை நவகிரகத்துக்கு குரு வழிபாடு, மஞ்சள் துண்டு கொடுத்து சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தா ரொம்ப நல்லது. அதேமாதிரி துளாராசி சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போய் பெருமாள் கோயிலுக்கு சென்று இல்லை அம்பாள் கோயிலுக்கு சென்று கோதுமை வாங்கி கொடுத்துட்டு வரணும்.
என்ன வாங்கி கொடுக்கணும்? கோதுமை வாங்கி கொடுத்துட்டு வரணும். என்ன சார் சிவனுக்கு தானே? ஆமாம், அம்பாள் ஸ்தலத்தில் சிவன் ஸ்தலத்துலையோ போய் கோதுமை வாங்கி கொடுத்துட்டு வரணும். இல்லை கோதுமையில செஞ்ச பொருள், கோதுமை ரவா கேசடி இந்த மாதிரி நைவேத்தியம் பண்ணிட்டு வரணும். இப்படி பண்ணினீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கோதுமையில செஞ்ச அல்வா, கோதுமையில செஞ்ச கேசடி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, ஏன்னா அந்த துலா ராசியில தான் சூரியன் வந்து நீசமாகிறாரு. அந்த சூரியன் நீசமானா ஒருத்தவங்க பதவி பட்டம்லாம் கிடைக்கணும்னா கோதுமை சூரியனுடைய எனர்ஜி சக்தி வேணும். அதனால கோதுமை தானம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது துளாராசியில பிறந்த விசாக நட்சத்திரக்காரவங்க எங்க போனாலும் சரி ஒரு முறை சபரிமலை ஐயப்பனை போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை பக்கத்துல இருக்கிற இந்த மாதிரி சபரிமலைக்கு போற யாத்திரைகள், இல்லை சமயபுரம் இந்த மாதிரி யாத்திரைகள் போறவங்களுக்கு உதவி செஞ்சா ரொம்ப நல்லது. ஆஹ் நான் ஒரு பஸ் செலவு உங்களுக்கு கொடுக்குறேன் சார், நீங்க இந்த மாதிரி இந்த யாத்திரைக்கு போறீங்க, இதை போய் போடு காணிக்கை செலுத்துங்கலாம் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லது. யாத்திரைக்கு போறவங்களுக்கு உதவி செஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த வருஷம் துளாராசிக்காரவங்க நல்லா இருக்காங்க. அது மாதிரி வந்து கணவன் மனைவி உறவு லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் பேக்கப் ஆயிடுவாங்க. நல்லா பிரிஞ்சவங்க ஒன்று சேருவாங்க, சேர்றவங்க பிரிவாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு காலகட்டம் இந்த துளாராசியில ஒரு மைனஸ் இருக்கு. பத்து வருஷமா டைவர்ஸ் பிரச்சனைன்னு சொன்னவங்க இதெல்லாம் ஒன்று சேருவாங்க. புதுசா லவ் பண்ணிட்டு இருக்க சினிமா ஃபீல்டு, கலைத்துறை, சீரியல்ல லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்க மேலே மாறிடுவாங்க. அதனால வந்து நீங்க பயப்பட வேண்டியதில்லை. துளாராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் பொன்னான காலம். திருவாடானை கோவில் வந்து இந்த துளாராசியில பிறந்தவங்க திருவாடானை ஆதி ரத்தினபுரீஸ்வரர்னு பேரு. இந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வரணும். நீங்க கும்பிட்டு வந்தீங்கன்னா இந்த வருஷம் ஏற்றமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். இந்த வருஷம் உங்களுக்கு வந்து ஒரு பொன்னான வருஷம். எதெல்லாம் நீங்க பயன்படுத்த முடியுமோ, எதெல்லாம் நீங்க வாங்கி போட்டு டபுள் இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் துளாராசிக்காரவங்களுக்கு இந்த ட்ரிப்பு கண்டிப்பாக உண்டு. அது போன வருஷம் குரு பயிற்சியிலேருந்தே ஆரம்பிச்சிருச்சு. வண்டி வாகனம் யோகம் பல பிரச்சனையிலேருந்து சால்வ் ஆகிறதெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. பயப்பட வேண்டியதில்லை. ஸோ இந்த வருஷம் துளாராசிக்காரவங்க யோகமும் நலமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனையும் வணங்கி உலகெங்கிலும் உள்ள துளாராசி நேயர்களுக்கும் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக திருவாடானை கோயிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணி நலம் பெறணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள். மிக்க மகிழ்ச்சி.